சாதாரணமாக பேசும்போதே சொல்லுவாங்க, ஒரு தெளிவான புரிதல் இல்லை, ஒரு தவறாக ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காருனாக்கா, சாப்பாட்டில் உப்பு போட்டு தானே சாப்பிட்ற, இது கூட தெரியாதா உனக்கு என்று சாதாரணமாக சொல்லுவார்கள். அப்போ உப்பு போட்டு சாப்பிடும்போது உடலில் மனதில் உணர்வுகள் நமக்கு உண்மையாக இருக்கும். சூடு சொரணம்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்துல. உப்பு போட்டு சாப்பிட்டா சூடு சொரணம் இருக்கும். உப்பு சப்பு இல்லாம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சூடு சொரணம் இருக்காது. அப்போ இந்த பிபி என்ற ஒரு பெயர் வைத்து இயல்பான உடலின் இயக்கத்தை நோயாக மாற்றி அதற்கு வாழ்நாள் முழுக்க மருந்துகளை சாப்பிடணும் என்று சொல்லி, ஒருவேளை மருந்துகளை சாப்பிடாமல் விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, கண் பார்வை பறிபோவதற்கு வாய்ப்புகள் உள்ளது, இருதய நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது, இரத்த குழாய்கள் வெடித்து போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது, கை கால்கள் செயலிழந்து போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே பிபிக்காக தொடர்ந்து மாத்திரைகளை சாப்பிட வேண்டும் என்று அந்த மனித மனதில் பயத்தை விதைத்து கட்டாயப்படுத்தி ரசாயன மருந்துகளை தரக்கூடிய ஒரு நிலை இப்போது உருவாகி கொண்டுள்ளது. பிபி வந்தால் எவ்வளவு நேரம் அதை நீடிக்கும்? கோபம் வந்தால் எவ்வளவு நேரம் அதை நீடிக்கும்? கொஞ்ச நேரம் இருக்கும், அதன் பிறகு குறைஞ்சிரும். அது போல தானே பிபியும். கோபம் வரும்போது கூடவே பிபி ஏறும், கோபம் குறையும் போது பிபி குறையும். இதுக்கு எதுக்கு மாத்திரை? கோபம் என்பது நமக்கு வெளிப்படுவதை நாம் சொல்றோம். உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்களுக்கும் கோபம் வரும். ஒட்டுமொத்த செல்களுடைய உணர்வைத்தான் நாம வெளிப்படுத்துறோம். உயிர் என்பது நாம் ஒருவர் மட்டும் கிடையாது இல்லைங்களா? இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னாக்கா நான் ஒரு உயிர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைப்போம். இப்போ நம்ம உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா நாம ஒரு உயிர் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைப்போம். இல்லை, நமது உடலில் கோடிக்கணக்கான உயிரணுக்கள் இருக்கிறது, செல்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்தனி உயிர். ஒட்டுமொத்த உயிர்களுடைய கூட்டு சேர்க்கைத்தான் மனித உடல். நாம இந்த உயிர். இந்த அகத்தை, இந்த நுட்பத்தை, இந்த இயற்கையை, இந்த பிரபஞ்சத்தை நம்ம உற்று கவனிச்சோம் அப்படின்னாக்கா பல்லாயிர கோடிக்கணக்கான தகவல்களை, உண்மைகளை நமது உடல் வைத்திருக்கிறது. நமது உடலுக்குள்ள அவ்வளவு உண்மைகள் இருக்கு, அவ்வளவு தொழில்நுட்பங்கள் இருக்கு நமது உடல்ல. நமது உடலே உலகில் மிகப்பெரிய சயின்டிஸ்ட். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விஞ்ஞானியாலையும் செய்ய முடியாத அற்புத செயல்களை எல்லாம் நமது உடல் சாதாரணமாக செய்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் நம்ம உடம்பு.
ஆனா அந்த உடம்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறத உணரக்கூடிய தன்மை நமக்கு இல்லாம போனதுடைய விளைவு தான் இன்று மருத்துவமனையில் மக்கள் கூட்டம் அலைகடல் என அலைமோதி கொண்டு அமர்ந்து கொண்டு காத்து கொண்டு இருக்கு. நம்ம ஒவ்வொருவரும் நமது உடலை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா முதலில் ஒரு அமைதியான மனநிலையை உருவாக்கணும். புறத்தில் வெளியில் தேடுவதை தவிர்த்து உள்ளுக்குள்ள என்ன சொல்லுதுன்னு கேட்கணும். 24 மணி நேரம் நம்ம கூட தானே இருக்கு நம்ம உடம்பு. அப்ப நம்ம உடம்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம கேட்டோம் அப்படின்னாக்கா 10, 15, 20 வருஷமாக நம்ம மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு இருந்தோம் அப்படின்னால் கூட அதை விட்டுறலாம். முதல்ல அதுக்கு வழி சொல்லணும் அந்த உடம்பு. இதுதான் உண்மை. பழங்களை சாப்பிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய இந்த நவீன மருத்துவம், மருந்துகளை சாப்பிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த நவீன மருத்துவம், இதுதான் உண்மையாக இருக்கும் என்று இதை ஏற்றுக்கொண்டு அதை கடைபிடிக்கக்கூடிய மனித குலம் இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கவனிச்சு பார்ப்போமே. செரிமான கோளாறு இருக்கக்கூடிய உடலில் இரத்த அழுத்தம் என்பது உறுதியாக இருக்கும், அது எவராக இருந்தாலும் சரி. பொதுவாக பிபிங்கிறது இரத்த அழுத்தம் அப்படிங்கிறது முன்றொரு காலத்தில் யாருக்கான வியாதி என்றால் பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கான வியாதி. பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்கள் பல நபர்களுக்கு மாத சம்பளம் கொடுத்து கொண்டு வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு, அந்த காலத்துல வீல் சேர் கிடையாது, மரச்சேர் தான், உட்காந்துக்கிட்டு கை நீட்டி வேலை வாங்கி கொண்டு இருந்த மக்கள். அவர்களுக்கு பிபி ஏன் வந்தது அப்படின்னாக்கா, பணியாளர்கள் சரியாக பணி செய்யாமல் இருக்கும்போது, வியாபாரத்துல தொய்வு ஏற்படும் போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாம கோபத்தின் வெளிப்பாடாக பிபி அப்படிங்கிற ஒரு தொந்தரவு உருவானது. எந்த நேரத்துக்கு எந்த அளவுக்கு அந்த கோபம் இருக்கோ அந்த அளவுக்கு பிபி கூடும். கோபம் குறைஞ்ச பிறகு பிபி குறையும். பெரிய பெரிய செல்வந்தர்கள் பார்த்தோம்னா சத்தம் ரொம்ப ரொம்ப உயர்த்தி பேசுவாங்க. இப்ப இல்லை, அப்போ ஒரு முதலாளித்துவம் என்பது மேலோங்கி இருந்தது, அவர்களுக்கு பிபி வந்தது. இன்று யாருக்கெல்லாம் முதலாளித்துவம் மேலோங்கி இருக்கோ அவர்களுக்கெல்லாம் பிபி வரும். அதிகாரம் செய்யக்கூடிய நிலையில் யாரெல்லாம் இருக்கார்களோ அவர்களுக்கெல்லாம் பிபி வரும். இது இயல்பு, இது நோய் கிடையாது. அப்ப நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் பிபி இருக்கும். எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னாக்கா, அந்த மனநிலை எவ்வளவு நேரம் இருக்கோ அவ்வளவு நேரம் இருக்கும். 24 மணி நேரமும் அந்த மனநிலையில் ஒருவர் இருக்கிறாருன்னா 24 மணி நேரமும் ப்ரெஷர் கூடுதலாகத்தான் இருக்கும்.
கொஞ்ச நேரம் அதிகாரம் செய்யக்கூடிய மனநிலையில இருந்துட்டு அதன் பிறகு அமைதியாக இருக்காரு அப்படின்னாக்கா பிபி இருக்காது. ஏங்க, ஒரே நபர் தான் நாம. ஒருவரிடம் கோவப்படுறோம், ஒருவரிடம் அன்பா இருக்கும் இல்லைங்களா? இப்போ கோவப்படும் போது பிபி கூடும் அப்படின்னாக்கா, அன்பா இருக்கும்போது பிபி இயல்பாகத்தானே இருக்கும். ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? நம்ம எல்லாருமே லோ பிபி பேஷண்ட். எப்போ அப்படின்னா இரவு நேரத்துல படுத்து தூங்கும் போது ப்ரெஷர் வந்து அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது. இன்னைக்கு இயல்பான ஒரு ஓட்டம் சொல்றாங்க இல்லைங்களா, 80லேருந்து 120, அந்த ஓட்டமெல்லாம் இருக்காது, ரொம்ப லோவா இருக்கும். தூங்கும்போது லோ பிபி பேஷண்ட்டு. எந்திரிச்சோம் அப்படின்னாக்கா நார்மல். எந்திரிச்சு பல்விளக்கிக்கிட்டு குளிச்சுட்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம செய்ய துவங்கும் போது அவரவர்கள் வேலையை பொறுத்து, அவரவருடைய மனநிலையை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து ப்ரெஷர் பேஷண்ட். இதுல ஒரு உண்மை என்னன்னா, மிகையினும் குறையினும் நோய் செய்யும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு பிபி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுபோல அதிகமான தேவைகளை வைத்துக்கொண்டு அதற்கு தேவையான பொருளாதாரம் இல்லாத நிலையில் அந்த பொருளாதாரத்தை தேடி ஓடி அலையக்கூடிய மனநிலையில் பயமும் கோபமும் அதிகமாக ஏற்படும். அந்த நபர்களுக்கும் பிபி வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பிபி என்பது இவர்கள் சொல்லுவது போல இது வந்து ஒரு உயிர்கொல்லி நோயெல்லாம் ஒன்றும் கிடையாது. உயிரை பாதுகாப்பதற்காக உருவாகக்கூடிய ஒரு கூடுதல் இரத்த ஓட்டம் தான் பிபி. ஆனால் எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, ரத்தம் இயல்பாகத்தான் பாய வேண்டும் என்று 80லிருந்து 120 என்ற ஒரு அளவை வைத்து அந்த இரத்த வேகத்தை தேவைக்கு ஏற்றாற் போல் அது வேகமாக போகும் அல்லது குறைவாக பாயும். குறைவாக இல்லை, சரியாக சீராக பாயும். எந்த சூழலாக இருந்தாலும் ரத்தம் வேகமாக பாயக்கூடாது என்று அந்த இரத்த வேகத்தை குறைக்கக்கூடிய ரசாயன மருந்துகளை தரக்கூடிய சூழல் வந்துவிட்டது. இப்போ கண்ணில் ஒரு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னாக்கா கண்ணுக்கு தேவையான ஆற்றலை கொண்டு போய் தரணும் இல்லைங்களா? எதன் வழியாக கொடுக்கும்? ரத்தத்தின் வழியாகத்தான் கொடுக்கும். அப்போ ரத்தம் சீராகத்தான் பாயணும் அப்படின்னாக்கா அந்த கண்ணுக்கு தேவையான ஆற்றல் எப்படி போய் சேரும்? அப்போ கண் பாதிப்பு அப்படிங்கிறது முழுமையாக சரியாகாமல் அது தொந்தரவாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம அடிக்கடி கண் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்துகிட்டே இருப்போம். அவர் நல்லா வசதியாக வாழ்ந்து கொண்டே இருப்பார். நமக்கு இங்கே என்ன ஒரு மனநிலை மக்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஒரு நவீன மருத்துவர், ஒரு ஆங்கில மருத்துவர் நம்மிடம் ஒரு 50,000 தான் பணம் இருக்கு அப்படின்னா 60,000 கொடுத்தாதான் அந்த சிகிச்சை பார்க்க முடியும் என்று சொல்லுவார்கள். 1 லட்சம் கொடுத்தாதான் அந்த சிகிச்சை பார்க்க முடியும் என்று சொல்லுவார்கள்.
1 லட்ச ரூபாய் தான் இருக்கு, இன்னும் பணம் புரட்ட முடியாதுன்ற நிலைமையில அந்த அறுவை சிகிச்சைக்கு 3 லட்சம் தேவை என்று சொல்லுவார்கள். அங்க நம்ம ஏதோ ஒண்ணு கடன் பட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த பணத்தை கொண்டு போய் ஒப்படைப்போம். அங்க கேட்க மாட்டோம், நான் 3 லட்சம் கட்டினா சரியாயிடுமா, நான் 50,000 60,000 கட்டினா அப்படின்னாக்கா இந்த பிரச்சனை சரியாயிடுமான்ட்டு அங்க நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் ஒரு சாதாரண மரபு வழி மருத்துவர் இந்த உணவை சாப்பிடுங்க, இந்த வாழ்வியல் முறைகளை கடைபிடிங்க என்று சொல்லும் போது இங்க 1008 கேள்விகள் வரும். இதுதான் நம்மை நோயாளியாக வைத்திருப்பதற்கான முதல் காரணமே இந்த மனநிலை தான். பசிச்சு சாப்பிட்டாதான் நோய் சரியாகும்னு சொல்றீங்க, பசிச்சு சாப்பிட்டா சரியாயிருமான்ற கேள்வி வருது. பசிச்சு சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்றோம். அப்பவும் வழக்கம் போல 3 வேளை சாப்பாடு தான் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அடுத்து தொடர்ந்து சிகிச்சைக்கு வருவாங்க. அப்ப கேட்கும்போது பசிச்சு தான் சாப்பிட்றீங்களா அப்படின்னா, பசிச்சு தான் சாப்பிட்றேன்னுவாங்க. எத்தனை முறை சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா 3 முறை சாப்பிட்றேன். எப்பப்போ சாப்பிட்றீங்கன்னாக்கா உடனே கடிகார நேரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது எப்படி பசிச்சு சாப்பிட்றது? உண்மையாகவே பசிச்சு சாப்பிடணும் அப்படின்னா ஒரு வாரம் சாப்பிடாம இருக்கணும். நம்மெல்லாம் சாப்பிட்டு லோட் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு ஒரு வாரம் இல்லை 3 வாரம் கூட தாக்கு பிடிக்கும். அவ்வளவு வேஸ்டேஜ் ஒவ்வொருத்தருடைய உடம்புக்குள்ளேயும் இருக்கும், இருக்கு. பசி என்பதை நாம உணர்ந்து பல ஆண்டுகள் ஆச்சு. பசிக்கும் நமக்குமான தொடர்பு அந்து போச்சு. இப்ப பசி வரத்துக்கு நான் என்ன பண்ணணும்? நவீன மருத்துவம் சொல்லும், இந்த மாத்திரையை சாப்பிடுங்க பசிக்கும்னு சொல்லும். மரபுவழி மருத்துவர்கள் சொல்லுவாங்க, வாய் வழியா எதையும் கொடுக்காம கம்முன்னு இருங்க பசிக்கும்னு சொல்லுவாங்க. இதுதான் வித்தியாசம். தொட்டதற்கெல்லாம் ரசாயன மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு உடலில் வெளியேறக்கூடிய, தானாக வெளியேறக்கூடிய கழிவுகளை உடலை விட்டு வெளியேற்றாமல் உடலுக்குள்ளேயே தடுத்து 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 நிறுத்தி வைத்து கழிவுகளின் கூடாரமாக மனித உடலை மாற்றி ஒரு கட்டத்தில் இந்த உடலானது இனி வரும் காலங்களில் இந்த கழிவுகளை அப்படியே வைத்திருந்தால் இந்த உடல் தாங்காது, இந்த உடலில் இந்த உயிர் குடிகொண்டு இருக்க முடியாது என்று தன்னைத்தானே சரி செய்வதற்கு அதிவேகமாக கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை செய்து, அந்த அதிவேகமாக கழிவுகளை வெளியேற்றக்கூடிய செயலை செய்யும் போதுதான் அதுக்கு ஒவ்வொரு பேர் வச்சிடுறாங்க. சுகர் என்றும், பிரஷர் என்றும், கேன்சர் என்றும், கேட்ராக் என்றும் பலவிதமான பெயர்களை வைத்து விடுகிறார்கள். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் எவர் ஒருவருக்கும் இது வருவது கிடையாதே. பல நாட்கள் வாழ்ந்து வரும்போதுதான் இந்த தொந்தரவு வருது.
சாதாரண சளி தொந்தரவுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ரசாயன மருந்து கேன்சர்ல கொண்டு போய் விடும். இது நமக்கு சளிக்காக கொடுக்கக்கூடிய மருத்துவருக்கு தெரியும். அந்த உண்மையை நம்மிடம் சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. சாதாரண காய்ச்சலுக்காக பயன்படுத்தக்கூடிய ரசாயன மருந்து இன்று இந்த காலகட்டத்தில் காய்ச்சலுக்கு காரணம், இது காய்ச்சல் பரவக்கூடிய ஒரு காலம். ஒவ்வொரு பருவநிலை மாற்றமும் ஏற்படும் போது உடலில் ஒரு சளி தொந்தரவு வரும், ஒரு காய்ச்சல் தொந்தரவு வரும். இது இயல்பு. ஒரு வெயில் காலத்திலிருந்து மழை காலத்திற்கு பருவநிலை மாறும்போது வெயில் காலத்தில் இருந்த மாதிரி உடல் ஒரு நிலையில் இருக்கும், மழை காலத்திற்கு தக்கவாறு உடல் தன்னை மாற்றிக்கொள்ளும். அப்போ உடல் அந்த பருவநிலைக்கு ஏற்றார் போல தன்னை மாற்றிக்கொள்ளும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், ஒரு கழிவு நீக்கம் நடக்கும். அப்போ ஒரு சளி ஏற்படும், ஒரு காய்ச்சல் ஏற்படும். இது இயல்பு. மழை காலத்திலிருந்து பனிகாலம் பருவநிலை மாறும்போது இது போல ஒரு கழிவு நீக்கம் நடக்கும். பனிகாலத்திலிருந்து மீண்டும் வெயில் காலத்திற்கு இந்த பருவநிலை மாறும்போது மீண்டும் நமது உடலில் ஒரு கழிவு நீக்கம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் நடக்குமானாக்கா இல்லை. எந்தெந்த உடம்புல கழிவுகள் தேங்கி இருக்கோ அந்தந்த உடம்புல இது நடக்க வாய்ப்பு இருக்கு. எனவே காய்ச்சலுக்காக நம்ம மருந்து சாப்பிட்றோம், சளிக்காக மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா அந்த கழிவுகள் வெளியேறாம உடம்புக்குள்ளேயே தானே தங்கும். இந்த காலகட்டத்தில் பிரசன்ட்ல காய்ச்சலுக்கு மருந்து சாப்பிட்ட குழந்தைகள் எத்தனை பேர் இறந்துருக்காங்க? இதெல்லாம் செய்தித்தாள்ல வந்திருக்கா? எங்கேயோ ஒன்று வந்திருக்கு. ஆனால் இவர்களுக்கு தேவை என்றால் மரணத்தை ஒட்டுமொத்தமாக செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் விளம்பரப்படுத்துவாங்க. கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் எத்தனை மரணங்கள் என்று தொடர்ச்சியாக விளம்பரம் செய்து கொண்டே இருந்தார்கள். இப்பெல்லாம் அந்த மருத்துவமனையில மரணங்களே நடக்கலையா? இல்லை கொரோனாவுக்கு முன்னாடி அந்த மருத்துவமனையில மரணங்களே நடக்கலையா? இப்போதான் மரணங்கள் அதிகமாக, கொரோனா காலகட்டத்தில் தான் மரணங்கள் அதிகமாக இருந்ததா? இதெல்லாம் யார் சிந்திக்கணும் அப்படின்னாக்கா, ஆரோக்கியத்தின் மீது அக்கறை இருக்கக்கூடிய நாம் தான் சிந்திக்கணும். பல்வேறு விதமான சூழ்ச்சிகள் என்று நடந்து கொண்டுள்ளது. மனித உடலை வைத்து நடந்து கொண்டுள்ளது. பணம் சம்பாதிப்பதற்கு பலவிதமான தொழில்கள் உள்ளது. மனித உடலை வைத்து ஆரோக்கியத்தை சிதைத்து குலைத்து அதன் வழியாக பணம் ஈட்டுவது என்பது அது வருமானம் இல்லை, அது பாவம். நம்ம அந்த பக்கத்துக்கு போக வேண்டாம். நம்மளை நம்ம தற்காத்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு ஏற்படணும். ஒரே ஒரு விடயம்தான், பசிச்சு சாப்பிடணும். பசிச்சா சாப்பிடணும், அவ்வளவுதான். இதை என்னால செய்ய முடியாது அப்படின்னா இந்த உடல் உனக்கு என்னால சுகத்தை கொடுக்க முடியாதுன்னு அது உட்காந்துரும்.
உடல் அழகாக அறிவிக்குது, பசிக்கும் போது மட்டும் சாப்பிடுங்க என்று சொல்லுது. அப்ப பசிக்கும் போது நம்ம சாப்பிடணும். இல்லை நான் என் நேரத்துக்கு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னாக்கா அந்த உடம்புகிட்ட இருந்து எப்படி நம்ம சுகத்தை எதிர்பார்க்க முடியும், ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க முடியும்? என்ன விதைக்கிறோமோ அதுதானே விளையும். பல பல ஆண்டுகள் ஆச்சுங்க நம்மெல்லாம் பசிச்சு சாப்பிட்டு பல ஆண்டுகள் ஆச்சு. இப்போ பசிச்சு சாப்பிடணும், பசியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா எளிமையான வழி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இருட்டு வர்றதுக்கு முன்னாடி உணவு முடிச்சுக்கிறணும். இருட்டு வந்துருச்சுன்னாக்கா பசிச்சாலும் சாப்பிடக்கூடாது. இருட்டு வந்த பிறகு பசிக்காது, இது ஒரு உண்மை. ஆனா நம்மெல்லாம் இருட்டு வந்த பிறகு 9, 10, 11 மணி, சிலருக்கு 12 மணிக்கெல்லாம் பசிக்குது. இதெல்லாம் ஓய்வு எடுக்க வேண்டிய நேரம். நம்ம சாப்பிட்ட பழக்கத்துல இருக்கும். அது அது பசி கிடையாது, அது வந்து ஒரு அர்ஜி, ஒரு ஒரு எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தக்கூடிய. ஏன்னா தொடர்ந்து நம்ம கொடுத்து பழகிட்டோம். அப்ப அந்த நேரத்துக்கு அந்த உடல் எதிர்பார்க்கும், ஒரு எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு. அது பசி மாதிரி இருக்கும், ஆனா பசி கிடையாது. வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்று சொல்லுவார்கள். வயிறு காலியா இருக்கக்கூடிய நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னாக்கா வயிறு உப்பசமாகும். சாப்பிடாம இருந்ததுனால கேஸ் ஃபார்ம் ஆயிருச்சுங்கிற ஒரு தப்பான மனநிலை நமக்கு இருக்கு. சாப்பிடாம இருந்ததுனால வெளியே இருந்து கேஸ் உள்ள வந்து ஃபார்ம் ஆகல. ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் உயிரணுக்களுக்குள்ளேயும் தேவையற்ற காற்று நிரம்பி இருக்கும். இப்போ சாப்பிடாம இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, வயிறு காலியா இருந்ததுன்னா அந்த தேவையற்ற காற்று எல்லாமே காலியா இருக்கக்கூடிய இந்த வயிற்று பகுதிக்கு வரும். வந்து ஒன்று ஏப்பமாகவோ அல்லது ஆசான வாய் வழியாகவோ அது காற்று வெளியேறும். இப்போ இந்த நேரத்துல அந்த காற்று வந்து உடலை விட்டு வெளியேறக்கூடிய இந்த நேரத்துல நம்ம வயிற்றுல உணவு போட்டுட்டோம் அப்படின்னா இந்த காற்று மறுபடியும் இருந்த இடத்துல போய் உட்காந்துரும். ஏற்கனவே சித்த மருத்துவத்துடைய அந்த சிகிச்சை முறையில பார்த்தோம் நம்ம, வாதம், பித்தம், கபம். வாதம் என்றால் காற்று. இந்த உடலில் உருவாகக்கூடிய கழிவுகள் முதல் கட்ட கழிவுகளாக காற்று கழிவுகளாகத்தான் மாறும். காரணம், மிக எளிமையாக கழிவுகளை உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு யுக்தி எதுவென்றால் காற்று. இயல்பாக வெளியேறும், நமது அனுமதியை அது கேட்காது, அது தானாக வெளியேற்றி கொண்டே இருக்கும். அப்போ உடலுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் அமைதியான முறையில் காற்றை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா காத்திருக்கணும். உணவு உண்ணாமல் காத்திருக்கணும். காத்திருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நாட்பட்ட கழிவுகள், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறும். முதல்ல கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நம்ம அனுமதிக்கணும்.
இப்ப இந்த இடத்துல என்ன நடக்கும் என்று பார்த்தோம்னா, அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கு இந்த உடலானது இரத்த ஓட்டத்தை கூடுதலாக ஏற்படுத்தும். காரணம், இரத்தத்தின் வழியாகத்தான் செல்களுக்கு ஆற்றல் போய் சேருகிறது. அதே ரத்தம் திரும்ப வரும்போது செல்களுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. அப்போ உணவு உண்ணாமல் இருக்கும்போது, பசிக்காக நம்ம காத்திருக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, இந்த ரத்தம் கூடுதலாக உடலில் பாய துவங்கும். கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை இந்த உடலானது செய்ய துவங்கும். இதற்கு நம்ம அனுமதிக்கணும். இந்த நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, உடம்புல ஒரு பதட்டம் ஏற்பட ஆரம்பிக்கும். மனசுல கிடையாது, உடம்புல ஒரு பதட்டம் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்ம இயல்பாகவே சாதாரணமாகவே மனச்சமநிலை இல்லாம மன பதட்டத்தோட இருக்கிறதுனால அந்த பதட்டம் மனப்பதட்டமாகவும் நம்ம உணர்வோம். ஏன்னா உடம்புல நடக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் மாற்றமாக இருந்தாலும் உணர்வின் அடிப்படையில் தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். நம்மளை ஒருத்தவங்க தொடுறாங்க அப்படின்னாக்கா அது ஒரு உணர்வாகத்தானே நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த பதட்டம் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, இதை ஒரு நோயாக நம்ம நினைச்சுப்போம். ஓ, சாப்பிடாதனாலதான் நமக்கு கை கால் ஷிவர் ஆகுது போல, உதறுது போல என்று நம்ம நினைச்சுப்போம். ஒருவேளை சாப்பிட தவறிட்டா உயிரே போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு பெரிய பதட்டம் வந்துருதுங்க நமக்கு. காலையில சாப்பிடலையா, சாப்பிடலையா, சாப்பிடாம எப்படி அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்தாச்சு. நம்ம பசிக்காக காத்திருந்தால் பல நாட்கள் சாப்பிடாமல் இருக்க முடியும். ஆனா நம்ம முன்முடிவு எடுத்துக்கிறோம். சாப்பிடாம இருந்தா எப்படி இருக்க முடியும், உடம்புக்கு எப்படி சத்து கிடைக்கும், சாப்பிட்டாதானே சத்து கிடைக்கும். பிறந்ததுல இருந்து என்ன வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே தானே இருக்கும், எந்த அளவுக்கு சத்து சேர்த்து வச்சிருக்கோம். இப்படியெல்லாம் நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்மளால அனுபவிக்க முடியும். நோய் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். இந்த எளிமையான யதார்த்தமான இயல்பான வாழ்க்கைங்க மனித வாழ்க்கை. இதுல ஏகப்பட்ட நோய் வந்துருச்சு என்று கட்டுக்கதைகளை கட்டி அதை மக்களை நம்ப வைத்து தொடர்ந்து ரசாயன மருந்துகளை அவர்களுக்கு கொடுத்து ரசாயன மருந்துகளை சாப்பிட வைத்து பயத்தை மனதில் விதைத்து அவர்களை நிரந்தர நோயாளியாக வைக்கக்கூடிய சூழ்ச்சி நடந்து கொண்டுள்ளது. இதில் நாம் தப்பித்து கொள்ள வேண்டும். இங்க யாரையும் நம்ம குறை சொல்லவே முடியாது. நம்மளை நாம காப்பாத்திக்கிறோம், அவ்வளவுதான். இயல்பான ஒரு உயிரினத்துடைய ஒரு தேவை என்ன என்று பார்த்தா, உணவு, தண்ணீர், பாலுணர்வு, உறக்கம், இதுதான் ஒரு உயிரினத்திற்கு தேவையானது. இது நாளும் இருந்தால் அந்த உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா விலங்குகளும் அப்படித்தானே இருக்கு. எந்த உயிரினமும் சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சுன்ட்டு மருத்துவமனைக்கு போறது கிடையாது. இதுல பெரிய கூத்து என்ன என்றால், 2 ஆண்டுகளுக்கு முன்பு வண்டலூர்ல இருக்கக்கூடிய ஒரு சிங்கத்துக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சுன்னு சிங்கத்துக்கு சர்க்கரை வியாதி பார்த்த மருத்துவர்கள் எல்லாம் இருக்காங்க. அவ்வளவு கோவப்படக்கூடிய நாய், அவ்வளவு கோவப்படும் நாயை உத்து பார்த்தோம்னாக்கா தெரியும், நாய் பிரியர்களுக்கு தெரியும். வீட்டுல வளர்க்குறது நாயே கிடையாது, நான் சொல்றது தெருநாய், அதுதான் நாய். அது அதனுடைய இயல்புல இருக்கும். இன்னைக்கு செல்ல பிராணிகளாக வளர்க்குறது அதுக்கு பேரே என்னன்னு தெரியல. ஆனா அந்த வீதியில் உலாவக்கூடிய, வீதியில் திரியக்கூடிய அந்த நாய், அதனுடைய கோபத்தை உத்து பார்க்கணும். எந்த நாய்க்கும் பிபி வரல. தேவையை விட கூடுதலா ஒரு நாய் சாப்பிட்டுருச்சு அப்படின்னாக்கா, நாய் கிடைச்சதுனாக்கா, ஏன்னா அதுக்கு உணவு கிடைக்காது, தெருநாய்களுக்கு உணவு கிடைக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல உணவு கிடைக்குதுன்னாக்கா அது ரொம்ப மொத்தமா நிறைய சாப்பிட்ரும். தேவையை விட கூடுதலா ஒரு நாய் சாப்பிட்டுருச்சு அப்படின்னாக்கா ஏதோ புல்லோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு வாந்தி எடுத்துரும். இது ஓவர் லோட் ஆயிருச்சு, உள்ள இருந்தா உடம்பு தாங்காது என்று உண்ட உணவை வாந்தியாக எடுத்துரும். அதே வேளை இந்த உடம்புல தானாக நடக்கும். தேவையை விட கூடுதலா ஒருத்தர் சாப்பிட்டுட்டா வாந்தி வந்துடும். வாந்தி வந்துட்டு அங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. உடனே வாந்தியை நிறுத்துறதுக்கு ஒரு மாத்திரை என்று எதை தொட்டாலும் மருந்து மாத்திரைகளை உண்ணக்கூடிய இந்த பழக்கத்தை நாம் தவிர்த்து கொண்டோமேயானால் கிடைத்த வாழ்க்கையை அருமையாக ஆனந்தமாக வாழலாம். இந்த தகவல்களை, இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு வாழ துவங்கும் போது இந்த கிடைத்த மனித வாழ்க்கை ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, நோயின்றி நீண்ட நாட்கள் சுகமாக, சுபிக்ஷமாக நம்மால் வாழ முடியும் என்று கூறி இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.